வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம்னா மஞ்சள் வேக்காடு. மஞ்சள் வேக்காடு இரண்டு தொழிலாளர்கள் இப்போ தான் வண்டியில் லோட் பண்ணிகிட்ருக்காங்க. இதாங்க வண்டி, மஞ்சள் வேகிற வண்டி இதாங்க. ஸ்டீமர் பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி இருக்கிறதாங்க ஸ்டீமரு. ஃபுல்லாக தண்ணியை ஃபுல் பண்ணிவிட்டு ஆவி மூலயமா இது மஞ்சள் வேக்காடு வந்து மஞ்சள் வேகுங்க. அடுப்பு ஃபுல்லாக இதாங்க. இந்த ஓஸ் மூலியமாக தாங்க இந்த வண்டி தள்ளு வண்டியில் வந்து லோட் ஆகுங்க. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வேகிற மஞ்சளுங்க. ஃபுல்லாக லைனாக கொட்டியிருக்கு. நேற்று 2 நாளாக வேக்காடான மஞ்சங்க. கண்டிப்பாக ஒரு 10 நாள் வேகணுங்க. நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் நல்லா அதை சலித்து மஞ்சளாக எடுப்பாங்க. அது பெரிய ப்ராசஸ். மஞ்சள் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் இதோடைய விளைச்சல் ஒரு வருஷங்க. 10 மாதம் 12 மாதம் ஆகுங்க விளைச்சல். நம்ம வந்து வேக்காடு ஒன்லி தாங்க. ஒரு கொப்பரை வேகிறதுக்கு வந்து ஒரு 6 நிமிஷம் ஆகுங்க. வண்டி பைட்டு கொஞ்சங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி அதுக்கப்புறம் தாங்க மஞ்சளாக ப்ராசஸ் ஆகும். ஈரோடு தான் மெயின் மார்க்கெட்டு. மஞ்சள் மார்க்கெட்டு வந்து ஈரோடு தாங்க மெயினாக. வந்து அங்கே மட்டும் தான் அதிக அளவு வெளிநாட்டுக்கு அவங்க வந்து சப்ளை பண்ணுறாங்க. ஃபுல்லாக ஈரோடு, திருப்பூர் இந்த ஏரியா தாங்க அதிகம் மஞ்சள்னாலே வந்து ஈரோடு தாங்க. எப்பயுமே அங்கே தான் அதிகமான விளைச்சல் வந்து மஞ்சளுக்கு எப்பயுமே ஈரோடு தாங்க ஃபேமஸ்ஸு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப மலிவாக போயிட்டுருந்துச்சி போன வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, ஒரு 14 15க்கு போயிட்டுருக்கு மஞ்சள். அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 4000 5000 விரலி. இப்போ நம்ம வந்து இப்போ வேக வச்சிட்ருக்க மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா விரலிங்க. இது ஒரு ரகம். இதை சொல்லி கட்டணம் இருக்குங்க, அடி வேர் கட்டணம் இருக்குது. அது ஒரு ரேட் போகும். இந்த மஞ்சள் விரலி மஞ்சள் வந்து ஒரு ரேட் போகுங்க. இந்த விரலி மஞ்சள் தான் கொஞ்சம் ரேட் அதிகமாக போகும். கட்டை கொஞ்சம் குறையுங்க. ஒரு 100 ரூபா வித்தியாசத்தில் 1000 ரூபா வித்தியாசத்தில் போகும். இந்த பங்குனி சித்திரையில் தாங்க அதோடைய விளைச்சல் கரெக்டாக அந்த அறுவடை டைம். இப்போ தான் நிறையா ஆளுங்க வந்து வெட்டி வெட்டி களத்தில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வைக்கணுங்க. வேக வச்சு ஒரு 10 நாள் 15 நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஜலிக்கிறதுக்காக அரைக்கிறதுக்கு ஒரு மிஷின் இருக்குங்க. அந்த வெளியில் அந்த டஸ்ட்லாம் இந்த மண்ணாக இருக்குங்க, அப்படியே மண்ணோடு இருக்கும். மண், இந்த வெளி தோல் அதெல்லாம் இருக்கும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா ரொம்ப கெட்டியாக எலும்பு மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. அரைக்கும்போது அந்த டஸ்ட்டு எல்லாமே வெளியில் வந்துடுங்க. அப்படிங்கும்போது நம்ம பார்க்குற மஞ்சள் நல்லா தெளிவாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னடா இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணும். மற்றபடி இதை நல்லா காய வச்சு நல்லா அரைக்கும்போது நல்லா மஞ்சளாக தெளிவாக தெரியுங்க. தம்பியை பாருங்கள், வண்டி தள்ளிக்கிட்டு போயிட்டுருக்கு. அப்படி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலையில் ஒரு 4 மணிக்கு வந்து பற்ற வச்சோம்னா தண்ணியை ஃபுல்லாக ஃபுல் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் நல்லா வேக தண்ணி காஞ்சதுக்கப்புறம் அது ஆவியாக வர்ற வரையும் 1 மணி நேரம் காலையில் வேக்காடு வந்து ஃபுல்லாக நெருப்பு போட்டுகிட்டே இருக்கணுங்க. ஆவி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த தள்ளு வண்டியில் வந்து ஃபுல்லாக இப்போ மஞ்சள் ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வைக்கணுங்க. ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு 100 100 120 கொப்பரை எடுக்கலாங்க. ஆனால் நல்ல மஞ்சள்லாம் பிரச்சனை இல்லைங்க, அது கொஞ்சம் நோவாக இருக்குது. அதனால் வேக்காடு வந்து சரியாக வரமாட்டேங்குது. ஒரு 4 நிமிஷம் ஆகிற வேக்காடு வந்து 6 நிமிஷம் 7 நிமிஷம் ஆகுது. அப்படிங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் டைம் வேஸ்ட் தாங்க ஆகும். கொஞ்சம் கூலியும் சரியாக விழுவாதுங்க. மற்றபடி தெளிவாக இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 130 140 கொப்பரை வரையும் எடுக்கலாம், 150 கூட எடுக்கலாங்க. இதெல்லாம் ஹைப்ரிட் ரக மஞ்சளுங்க. ஹைப்ரிட் ரக மஞ்சள் 8ஆம் நம்பர் அப்படிம்பாங்க. இந்த மஞ்சளில் பார்த்திங்கன்னா இதே நம்ம நாட்டு மஞ்சள் அப்படின்னீங்கன்னா கிட்டத்தட்ட அது ரொம்ப சின்னதாக இருக்கும். ரொம்ப அழகாக அப்படின்னா அது ரொம்ப ரேராக தான் போடுறாங்க, ரொம்ப போடுறதில்ல. அது பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஆனால் அதிக விளைச்சலுக்காக விவசாயிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து இந்த 8ஆம் நம்பர் வந்து ஹைப்ரிட் ரக மஞ்சளை தான் ரொம்ப அதிகளவு பயிரிட்டுட்டு வராங்க இந்த ஈரோடு மாவட்ட விவசாயிகள். பார்த்திங்கன்னா நீங்கள் இதோட செலவை பார்த்திங்கன்னா நீங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார் கட்டி மஞ்சள் போடுறதுல இருந்து ஒரு வருஷம் நீங்கள் அந்த மருந்து அதோடைய நோய்த்தன்மை அதிகமாக தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கண்டினியூவாக நம்ம பார்த்து ஒருத்தவங்க வெட்டுறாங்க அப்படின்னா மஞ்சள் கடைசியில் வெட்டுக்கூலி மட்டும் ஒரு ஏக்கருக்கு வந்து 32,000 35,000 ஆகுதுங்க. செலவுகள், இதர செலவுகள், கூலி செலவுகள், இந்த இது ஸ்டீமர் இப்போ நம்ம வேக வைக்கிறோம்னா இதுக்கு ஒரு அமௌண்ட் வருங்க. மொத்தத்தில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ரேட்டு வந்து அதிகமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு பாதிக்கு பாதி செலவுங்கிறது அதிகமாக ஆகுங்க. ஒரு வருஷம் டியூரேஷன் வேறு அது இதனுடைய பயிருக்கு வந்து இந்த மஞ்சள் பயிருக்கு வந்து ஒரு வருஷம் டியூரேஷனுங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து மஞ்சள் விவசாயிகளுக்கு இந்த விலை கட்டுப்படி ஆகாதுங்க. அதனால் வந்து அரசு வந்து இன்னும் கூட மஞ்சளுக்கான முக்கியத்துவத்தை அதிகமாக தரலாம். இன்னும் மார்க்கெட்டை வந்து இன்னும் கூட அதிகமாக பண்ணலாம். இன்னும் எவ்வளோ ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய உணவுப் பொருள் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான ஒரு பொருள். ஆனால் அதுக்கான அங்கீகாரங்கிறது என்ன எல்லா பக்கமும் விளையிறதும் இல்லை. இந்த குறிப்பிட்ட ஈரோடு பெல்ட் மட்டுமே தான் அதிகளவு விளையிறது. இன்னும் கூட அதிகளவு இதை அரசு முக்கியத்துவம் எடுத்துக்கணுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து வயல்வெளிகள்லாம் இன்னும் சில வயல்கள்லாம் அறுவடை பண்ணாமல் இருக்காங்க. அதே சமயம் அங்கே பாருங்கள், புல் வைக்கப்புல் வந்து வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் அதிகமாக கட்டு கட்டுறது இல்லைங்க. ஏன்னா போராக வைக்கிறதாங்க இந்த வைக்கப்புல் வந்து. ஏன்னா போர் வச்சா தான் வேஸ்ட் அதிகமாக ஆகாது. மற்றபடி போர் வச்சா மேபி அந்தளவுக்கு அது எப்படி இருந்தாலும் நனைஞ்சிதுங்க. போர் வச்சிட்டோம்னா நமக்கு மேலே மட்டும்தான் நனையும், அதுவும் தண்ணி அப்படியே கீழே வந்துடும் சல்லுன்னு, எந்த பாதிப்பும் ஆகாது. ஆள் கூலி ஆனாலும் கூட அது ரொம்ப சேஃப்டியாக இருக்குங்க. ஆவி பாருங்கள், ஃபுல்லாக அந்தளவுக்கு ஆவி வரணுங்க. அப்போ தான் மஞ்சள் வந்து கரெக்டாக வேகுங்க. இந்த ஒரு மூணு வண்டி சேர்ந்தால் ஒரு மூட்டை ஆகுங்க மஞ்சள். நல்லா வேக வச்சு அரைக்கும்போது இந்த தள்ளு வண்டி வந்து 3 வண்டி சேர்ந்தால் ஒரு மூட்டை வருங்க. அதோடைய ரெண்டாவது வந்து அதோடைய தன்மையை பொறுத்து, மஞ்சளோட தன்மைகளை பொறுத்து வந்து எடையும் வருங்க. அதே சமயம் வந்து கட்டையும் அப்படிதாங்க. கட்டை மேக்ஸிமம் இது ஒரு 4 வண்டினா அது ஒரு 3 வண்டியில் அது வந்து ஒரு சாக்கு வந்துருங்க. தம்பி உடச்சி பாருங்கள், வேகுதா வேகலையான்னு. சார் పెద్ద బొమ్మ పెట్టి సూనచ్చా.
நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணுங்க. உடச்சி பார்த்தோம்னா அந்த சிவப்பாக தெரியணுங்க. மஞ்சளாக உள்ள மஞ்சளாக தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அது வேகலைன்னு அர்த்தங்க. நல்லா பார்த்து வேக வைக்கணுங்க. இல்லைன்னா அப்புறம் காயாது, அது தேவையில்லாமல் வேஸ்டேஜ் ஆயிருங்க. நான் ஒரு வருஷம் பயிரிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயிகள் பண்ணும்போது நம்மளும் அந்தளவுக்கு ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியாக வேலையை எடுத்து செய்யணுங்க. ஏன்னா நம்மளுக்கு எந்த வருஷம் கூப்பிட்ற ஆளுங்க அடுத்த வருஷம் கூப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து தொழில் எப்பவுமே க்ளீனாக இருக்கணும், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். அதாங்க எங்கள் சீசனு. ஒரு இப்போ இந்த மாசி பங்குனி சித்திரை 3 மாதத்துக்கு இந்த வேலை இருக்குங்க. சீசன் வேலை தாங்க. வருஷம் ஃபுல்லாக வேலை இருக்காது, சீசன் வேலை தான். ரொம்ப வெயில் இப்போ காலையில் நேரம், மத்தியானம் வெயில்லாம் ரொம்ப அந்த ஹீட்டில் வேக்காடில் செய்யணுன்னா ரொம்ப கஷ்டங்க. பட் இருந்தாலும் நம்ம வேலை இதுதாங்க. கஷ்டமாக இருந்தாலும் கூட ஒரு ஆத்மார்த்தமாக ரொம்ப லவ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான்.